அனைவருக்கும் வணக்கம். கனவு மெய்ப்பட வேண்டும். போன காணொளியில் தொல்காப்பியம் நூன் மரபு பார்த்தோம். இந்த காணொளியில் ரெண்டாவது இயலான மொழிமரபு பார்க்கலாம். நூற்பா எண் 34லேருந்து 47 வரைக்கும் பார்க்கலாம். மொழிமரபு. நூன் மரபில் கூறப்படுகின்ற எழுத்துக்களால் உண்டாவது மொழியாகும். மொழி, சொல், கிளவி, வார்த்தை, பதம் என்பன ஒரு பொருளை குறிக்கும் பல சொற்களாகும். பழங்காலம் தொட்டு வழங்கி வரும் தனிமொழிகளையும் அவற்றின் இடையில் நிற்கும் எழுத்துக்களின் மரபையும் வகைப்படுத்தி கூறுவது மொழிமரபு ஆகும். இவ்வியல் 49 நூற்பாக்களை கொண்டது. அதாவது நூன்மரபு அப்படிங்கிற நூன்மரபுல சொல்லப்படுகின்ற எழுத்துக்களால் உண்டாவதான் மொழிங்கிறாங்க. அந்த வந்து மொழிக்கு வந்து மொழி ஒரு சொல்லுக்கு வந்து மொழி, சொல், கிளவி, வார்த்தை, பதம்னு நிறைய பொருள் இருக்குதுங்கிறாங்க. பழங்காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் தனி மொழிகளும் அவற்றில் இடையே நிற்கும் எழுத்துக்களின் மரபையும் வகைப்படுத்தி கூறுவதுதான் மொழிமரபுங்கிறாங்க. 49 நூற்பா. மொழிமரபு கூறும் செய்திகளை நூன் மரபின் ஒளிபாக மொழிமரபில் கூறப்படும் சார்பெழுத்துக்கள். 2 வந்து மொழிகளின் வகைகள், 3 வந்து எழுத்துக்களின் இயக்கம், 4 போலி எழுத்துக்கள், 5 மொழிக்கு முதலாகும் எழுத்துக்கள், 6 மொழிக்கு இறுதியாகும் எழுத்துக்கள் என்னும் ஆறாக பாகுபடுத்தலாம். மொழிமரபை வந்து 6 தலைப்பின் கீழே பார்க்கலாங்கிறாங்க. முதல் வந்து தனிமொழி குற்றியலுகரம். ஃபஸ்ட்டு வந்து தனிமொழி குற்றியலுகரம் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது புணர்மொழி குற்றியலுகரம். ஃபஸ்ட்டு தனிமொழியில் குற்றியலுகரம் எப்படி இருக்குது அப்படின்னா, குற்றியலிகரம் நிற்றல் வேண்டும். யா என் சினை மிசை உரையசை கிளவிக்கு ஆவையின் வருவும் மகரம் ஊர்ந்தே அப்படிங்கிறாங்க. உரையாடலில் முன்னிலை சொல்லோடு சேர்ந்து வருவது மியா என்னும் அசைச்சொல்லாகும். அச்சொல்லில் இடம்பெற்ற யா என்னும் உறுப்பாகிய எழுத்திற்கு முன் உள்ள மகரத்தின் மீது இகரம் ஏறி வரும். இவ் இகரம் ஒரு மாத்திரையாக ஒலிக்காமல் அரை மாத்திரையாக அளவினாய் ஒலிக்கும் தன்மை கொண்ட குற்றியலுகரம் ஆகும் அப்படிங்க குற்றியலுகரம் ஆகும். கேன்மியா சென்மியா. அந்த கேன் மியாவில் மீங்கிறது இம்மு குட்டல் ஈ, சென்மியாங்கிறதுல மீ அப்படிங்கிறது இம்மு குட்டல் ஈ, அந்த வந்து இகரம் வருதுங்கிறாங்க தனி மொழியில். மியா என்கின்ற அசையாகிய தனிச்சொல்லில் வருவதால் இவ்விகரம் தனிமொழியின் கண் வரும் குற்றியலுகரமாகும், குற்றிய லிகரமாகும் அப்படிங்கிறாங்க. ஒரு மாத்திரையில் ஒலிக்காம அரை மாத்திரை அளவாய் ஒலிக்குமா தனிமொழியில், அதான் கேன்மியா சென்மியா. ரெண்டாவது நூற்பா புணர்மொழி குற்றிய லிகரம். இகரத்தை தான் சொல்கிறாங்க. புணர்மொழியில குற்றிய லிகரம். புணரியல் நிலை இடை குறுகலும் உரித்தே உணரக்கூறின் முன்னர் தோன்றும். புணரியல் நிலை இடை குறுகலும் உரித்தே புணரக்கூறின் முன்னர் தோன்றும். சொற்கள் ஒன்றோடு ஒன்று புணரும் போது அவ்விடத்தில் தோன்றும் இகரம் குறுகி ஒலிக்கும். அதற்குரிய விதியானது பின்னர் குற்றியலுகர புணரியல்ங்கிற நூற்பாவில் கூறப்படுங்கிறாங்க. இது வந்து நாகு கூட்டல் யாது அப்படின்னு இருக்கு. இது வந்து ரெண்டு மொழி இருக்கு. நாகு அப்படின்னா ரெண்டு, நாகுங்கிறது ஒரு மொழியும் யாதுங்கிற ஒரு மொழி இருக்கும். நிலைமொழி வருமொழின்னு சொல்லக்கூடிய ரெண்டு மொழி இருக்கும். நாகு நிலைமொழியில வந்து கூ இருக்கு, அதுதான் உ. அந்த உகரம்தான் வந்து இகரமாக மாறுது. நாகு கூட்டல் யாது அப்படிங்கிறாங்க. அதில் இருக்கிற உகரம் அடிபட்டு இகரமாக மாறுது. அது நாகு யாது, நாகு யாது. இப்போ தனிமொழியில் குற்றியலுகரம் பார்த்தோம். அதுக்கடுத்து புணர்மொழியில் குற்றியலுகரம் பார்த்தோம். அதனோட விளக்கம் வந்து அடுத்த விளக்கம் புணர்மொழி குற்றியலுகரத்துக்கு விளக்கம். அறுவகை குற்றியலுகரமும் நிலைமொழியாய் நிற்கும். அச்சொற்களில் முன்னர் யகரத்தை முதலாக உடைய வருமொழி வந்து புணரும். அப்போது நிலைமொழியில் உள்ள உகரம் இகரமாக மாறும். அந்த இகரம் ஒரு மாத்திரை அளவாய் ஒலிக்காமல் அரை மாத்திரையாக ஒலிக்கும். இரண்டு மொழிகள் புணர்வதால் உண்டாகும் இகரம் ஆதனால் அது புணர்மொழியின்கண் வரும் குற்றியல் இகரமாகும். புணர்ச்சியில் உகரம் இகரமாக திரிவதை தொல்காப்பியர் எகரம் தோன்றாது அப்படிங்கிறாரு என குறிப்பிடுகிறார். இது என்ன சொல்கிறாங்கன்னா, அறுவகை குற்றியலுகரம் இருக்குல்ல, அது வந்து நிலைமொழியாக நிற்குமா, நிலையில் வருமொழியில் வராது, நிலைமொழியாக இருக்கிறம்போது அந்த அந்த யகரத்தை முதலாக வர முடிய வருமொழி வருதுல்ல, வருமொழியில் யகரம் முதலாக வந்துச்சுன்னா அது வந்து புணருமா, அந்த ரெண்டு மொழியும் புணருமா. அந்த மொழியில் வந்து உகரம் வந்து இகரமாக மாறிடுமா. அந்த இகரம் வந்து அரை மாத்திரையே இருக்கும். அதுக்கப்புறம் இகரமாக மாறுறப்ப ஒரு மாத்திரையே இருக்கும், உகரம் ஒரு மாத்திரை அளவாக இருக்கும். இகரம் ஒரு மாத்திரை ஒலிக்காமல் அது வந்து அரை மாத்திரையாக குறுகி ஒலிக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது தனிமொழி குற்றியலுகரம். ரெண்டாவது நுட்பா தனிமொழி குற்றியலுகரம் அப்படின்னா நெட்டெழுத்து இம்பரும் தொடர்மொழி ஈற்றும் குற்றிய உகரம் வல்லாறு ஊர்த்தே. நெட்டெழுத்து இம்பரும் தொடர்மொழி ஈற்றும் குற்றியல் உகரம் வல்லாறு ஊர்ந்தே அப்படிங்கிறாங்க. அதாவது க ச ட தபர என்னும் வல்லின எழுத்துக்களோடு உகரம் கூடி நின்று ஒலிப்பது குற்றியலுகரம், குசுடு துபுரு ஆகும். அது நெட்டெழுத்தினை அடுத்து தொடர்மொழியில் இறுதியிலும் வெளிப்பட்டு தோன்றும். அதாவது வல்லெழுத்து என்னது கசட தபர, அதோட உகரம் வந்து அதில் ஏறுறப்ப குசுடு துபுரா மாறிடும். அந்த எழுத்தை வந்து அது இறுதியில் இருக்கும்போது அது குற்றியல் உகரத்தை கண்டுபிடிக்கலாங்கிறாங்க. நெடிலை அடுத்து குற்றியலுகரம் அப்படின்னா மாடு, அந்த ரெண்டு எழுத்து தான் இருக்குது. மா அப்படிங்கிறது வந்து நெடில், அந்த கடைசி எழுத்து குசுடு துபுரில் ஏதாவது ஒன்றா இருக்கணும், டூ இருக்குது. வன்தொடர் குற்றியலுகரம்னா கடைசி எழுத்து கூ இருக்குது, அது குசுடு துபுரில் கூ இருக்குது, அதுக்கப்புறம் வல்லின எழுத்து இருக்குது. அப்புறம் மென்தொடர் குற்றியலுகரத்தில் பஞ்சு, கடைசி எழுத்துக்கு சூங்கிறது குற்றியலுகரம், அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து வந்து மெல்லின எழுத்து. இடைத்தொடர் குற்றியலுகரம்னா கடைசி எழுத்து பூங்கிறது உகரம், அதுக்கப்புறம் லா அப்படிங்கிறது இடைத்தொடர் இடையின எழுத்து. உயிர் தொடர் குற்றியலுகரங்கிற மூணு எழுத்து வருது. வரகு அப்படிங்கிறதா கடைசி எழுத்து கூவில் வந்து முடிஞ்சிருக்கு. ராவை பிரிக்கிறப்ப இரு கூட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கிறோம், அது உயிரெழுத்தாக இருக்கிறனால உயிர் தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம்னா இது கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து ஆயுத எழுத்தாக இருக்குது, எஃகு. இது வந்து தனிமொழியில் குற்றியலுகரம் அப்படிங்கிறாங்க. இது வந்து வரிசைப்படுத்த சொன்னாங்கன்னா தொல்காப்பியர் முறைப்படி நெடில் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர், இடைத்தொடர், உயிர் தொடர், ஆயுத தொடர். அதே நன்னூலார் எப்படி வரிசைப்படுத்துறாருன்னா நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், அப்புறம் வண்டொடர், மென்றொடர், இடைத்தொடர்னு வரிசைப்படுத்துறாரு. விளக்கம் வந்து நெடில் முதலான ஆறும் தனிமொழிகள், எனவே அவற்றின் இறுதியில் வரும் உகரம் தனிமொழியில் வரும் குற்றியலுகரமாகும். இவ் ஆறு வகை குற்றியலுகரமும் ஈற்று அயல் எழுத்திற்கு முன் எழுத்தை அடிப்படையாக கொண்டு பெயர் பெறும். அதாவது இந்த ஆறு வகை எழுத்து குசுடு துபுருன்னு கடைசி எழுத்து இருக்கணும், அதுக்கு ஈற்று அயல் அப்படின்னா கடைசிக்கு முன்னாடி எழுத்தை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் புனர்மொழி குற்றியல் உகரம். ஃபஸ்ட்டு தனிமொழி குற்றியலுகரம் பார்த்தோம், இப்போ புனர்மொழியில் குற்றியல உகரம் பார்க்குறோம். இடைப்படின் குறுகும் இடனுமார் உண்டே கடப்பாடு அறிந்து புணரியலான. இடைப்படின் குறுகும், அதாவது புனர்மொழியில இடையில வந்து அது குறுகுமா, அப்படி இடமும் இருக்கான். கடப்பாடு அறிந்த புணரியலான அப்படிங்கிறாங்க. குற்றியலுகரம் மேற்கூறப்பட்டதைப் போல தனிமொழியிலும் வரும். அத்துடன் இரண்டு சொற்கள் புணருகின்ற இடத்தில் தோன்றி ஒலிப்பதும் உண்டு. அதன் புணர்ச்சி பற்றிய முறைமை குற்றியலுகர புணரியல் நூற்பா கூறப்படும். அதாவது 409வது நூற்பாவில் கூறப்படுமா. அதாவது தனிமொழியினா கடைசிக்கு முன்னாடி எழுத்தை பார்த்து தனிமொழியில கண்டுபிடிச்சிடலாம். அதே புணர்மொழியில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நிலைமொழியில வந்து செக்கு கூட்டல் கணை, நிலைமொழியில செக்கு இருக்குது, வருமொழியில கணை இருக்கு. செக்கணை, செக்கு கூட்டல் கணைன்னு இருக்கு. அதை எப்படி வந்து உள்ள உகரம் வந்து செக்கு அப்படிங்கிற இடத்துல இக்கு அப்படின்னு கடைசியாக இக்கு இருக்கா, அதுதான் வந்து புணர்மொழியில குற்றியல் உகரம். அதுக்கு பக்கத்துல ககர வர்க்கமாக இருந்தால் மட்டும்தான் இந்த புணர்மொழியில குற்றியலுகரம் புணருங்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் ககர வர்க்கம் என்னது, கா தானே. கணைங்கிற இடத்துல வருமொழி முதல்ல கா இருக்கு, அதனால செக்கினது கடி, செக்கினது தடி அப்படின்னு உகரம் வந்து உகரம் வந்து குறுகி ஒலிக்குது அப்படிங்கிறாங்க. சுக்கு கோடு அப்படின்னு இருக்கா, சுக்கு அப்படிங்கிறது நிலைமொழி, கோடுங்கிறது வருமொழி. அந்த நிலைமொழி இறுதியில் இக்கு இக்கு கூவு இருக்கா, அப்படி இருந்ததுன்னா அது இக்கு இக்கு கூட்டல் உ, அந்த உகரம்னு கண்டுபிடிச்சிக்கலாம். கோடு அப்படின்னு இருக்கா, எப்பவுமே ககர வர்க்கம் தான் வரும். உகரத்துக்கு வந்து ககர வர்க்கம் தான் வரும். அது எல்லா இடத்துலையும் வராது, ஏதோ ஒரு சில இடத்துல தான் வரும். அதுவும் ககர வர்க்கமாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது சுக்கினது கிளை. இப்போ என்ன ஆயிருது, அந்த உகரமானது குறுகி ஒலிக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது இடைப்படின் குறுகும் இடமனார் உண்டே கடப்பாடு அறிந்து புணரியலான புணரியலான அப்படிங்கிறாங்க. அதுக்கு விளக்கம், இரண்டு மொழிகள் புணரும் நிலையில் குற்றியல் உகரம் தோன்றும். அவ்விடத்தில் உகரம் அரை மாத்திரையை பெறும் என்பார் இளம்பூரணார். ஆனால் நச்சினார்க்கினியார் அரை மாத்திரையிலும் குறுகி ஒலிக்கும் என கூறுகிறார். இப்புணர்ச்சி குற்றியல் உகரம் மிக சில இடங்களில் மட்டுமே வெளிப்படும். நிலைமொழியில் ஈற்றில் இக்கு நின்று வருமொழியில் ககர வர்க்கம் முதல் மொழி வந்தால் மட்டுமே உகரம் குறைந்து ஒலிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ நான் சொன்னல அதே தான். அதாவது ரெண்டு மொழியில வந்து புணரும், நிலைமொழி வருமொழி, இந்த ரெண்டு மொழியில வந்து உகரம் வந்து புணர்ந்ததுன்னா அதில் வந்து உகரமானது அரை மாத்திரையை பெறும்னு சொல்றாரு இளம்பூரணார். ஆனால் நச்சர் சொல்றாரு அரை மாத்திரையை விட இன்னும் குறுகி ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இது சில இடத்துல மட்டும்தான் வரும் அப்படிங்கிறாங்க. அது எந்த இடம்னு குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. கடைசியாக நிலைமொழியில இக்கு வரணும், வருமொழியில ககர வர்க்கமாக வந்தால் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தனி மொழியில் வரும் ஆயுதம். தனி மொழியில் வரும் ஆயுதம் அப்படின்னா குறியதன் முன்னர் ஆயுத புள்ளி உயிரோடு புணர்ந்தவள் ஆரன் மிசைத்தே. குறியதன் முன்னர் ஆயுத புள்ளி உயிரோடு புணர்ந்தவள் ஆரன் மிசைத்தே அப்படிங்கிறாங்க. புள்ளி வடிவினை உடையது ஆயுத எழுத்தே. அது குற்றெழுத்தினை அடுத்து உகர உயிரோடு கூடி வல்லெழுத்து குசுடுதுபுரு ஆரன் மேலையும் வரும். அதாவது முதல் எழுத்து வந்து குறில் எழுத்தாக இருக்கணும், அதுக்கு அடுத்த எழுத்து வந்து ஆயுதமாக இருக்கணும், கடைசி எழுத்து இறுதி எழுத்து வந்து குசுடு துபுருல ஏதாவது ஒன்றை பெற்று வரணும் அப்படிங்கிறதான் தனி மொழியில் வரும் ஆயுதம் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து எஃகு அப்படின்னு இருக்கா, ஏங்கிறது குறியிலே, அதுக்கடுத்து ஆயுதம் வந்துருச்சு, கடைசியாக குசுடு துபுருல ஏதாவது வரும் அப்படின்னா அந்த இடத்த கூ வந்திருக்கு. எஃகு அப்படின்னா கூர்மை, கக்ஸு அப்படின்னா கால் பழம், கக்டு அப்படின்னா பொருள் தெரியல, அஃது அப்படின்னா சுட்டுப்பெயர், அப்புறம் கக்பு அப்படின்னா பொருள் தெரியல, கக்ரு அப்படின்னா ஒரு வகை நிறம், அதுதான் குசுடு துபுரு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. விளக்கம், குற்றெழுத்துக்கும் குற்றியலுகர எழுத்துக்கும் இடையில் ஆயுதம் வரும் என்பது இதன் கருத்தாகும். ஒரு மொழியின் கண் வருதலால் இது தனிமொழியில் வரும் ஆயுதமாயிற்று. குற்றெழுத்துக்கும் குற்றியலுகர எழுத்துக்கும் இடையில் ஆயுதம் வருமா, அதன் இதான் கருத்து. வருமொழியின் கண் வருதலால் இது தனிமொழியில் வரும் ஆயுதமாயிற்று. அதாவது முதல் வரக்கூடியது குறில், கடைசி எழுத்து குசுடு துபுரு, இதுதான் சொல்கிறாங்க. தனி மொழியில் இப்படி தான் வருங்கிறாங்க. அடுத்தது புணர்மொழியில் வரும் ஆயுதம். இப்போ தனிமொழியில் ஆயுதம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அடுத்தது புணர்மொழியில் வரும் ஆயுதம். ஈற்றயல் மருங்கினும் இசைமை தோன்றும். ஈரியல் மருங்கினும் இசைமை தோன்றுங்கிறாங்க. நிலைமொழி வருமொழிகளாய் சொற்கள் புணருகின்ற இடத்தும் ஆயுத ஒலி தோன்றும். நிலைமொழி வருமொழிகளாய் சொற்கள் புணருகின்ற இடத்தும் ஆயுதம் தோன்றும். இப்போ தனிமொழினா எஃகு கக்கு அதெல்லாம் பார்த்துட்டோம். அதே வந்து புணர்மொழினா நிலைமொழி இருக்கும், வருமொழி இருக்கும். அதில் வந்து ஆயுதம் எப்படி வரும்னா கல் கூட்டல் தீது அப்படின்னு இருக்கு. அந்த கல்ங்கிறது நிலைமொழியில் இருக்கிற அந்த லகரமானது அக்கா அக் அப்படின்னு மாறுது. கல் கூட்டல் தீதுன்னா கற்று இது. லகரம் வந்து ஆயுதமாயிற்று. லாங்கிற எழுத்து வந்து ஆயுதமாக தெரிஞ்சிருச்சு. அதுக்கு வந்து அல் கூட்டல் திணைன்னு கூட போடுறோம். அதில் வந்து லகரம் கடைசியாக நிலைமொழியில் லகரம் இருந்ததுன்னா அக்ரிணை அப்படின்னு மாறுதுங்கிறாங்க. விளக்கம்: இருமொழிகள் புணரும் போது நிலைமொழியில் ஈற்றெழுத்தும் ஆயுதமாக திரிதலால் இது புணர்மொழி ஆயுதமாயிற்று. தனிமொழியில் ஆயுதம் இரண்டு எழுத்துக்கள் நடுவில் மட்டுமே வரும், எஃகு. புணர்மொழியில் ஆயுதம் குற்றெழுத்தை அடுத்து பல எழுத்துக்களுக்கு இடையில் வரும். அக்கடிய பக்ருளி பக்ராலிசை முற்றீது. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, தனிமொழியில் வந்துச்சுன்னா 3 எழுத்து தான் வருமா. அதாவது முதல் எழுத்து குறிலாக இருக்கும், கடைசி எழுத்து குசுடுதுவராக இருக்கும், இடையில வரும் ஆயுதம். அதே புணர்மொழியில் வரும்போது அது என்ன இருக்குன்னா, முதல் வரக்கூடிய எழுத்து வந்து குறிலாக இருக்கும், குறிலுக்கு அடுத்து தான் அக்கு வரும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு எழுத்து சொல்லா இருக்கலாம், 3 எழுத்தா 4 எழுத்தா, அதுக்கு மேலே எத்தனை எழுத்து வேணுமாலும் வரலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ஆயுதம் முழுமையாக ஒலிக்கும் இடங்கள். ஆயுதம் வந்து முழுமையாக ஒலிக்கும் இடங்கள். ஆயுதம் முழுமையாக ஒலிக்கும் இடங்கள் அப்படின்னா உருவினும் இசையிலும் ஃபஸ்ட்டு வந்து தனிமொழியில் வரும் ஆயுதம் பார்த்தோம். ரெண்டாவது புணர்மொழியில் வரும் ஆயுதம் பார்த்தோம். மூணாவது ஆயுதம் முறையாக ஒலிக்கும் இடங்கள். எந்தெந்த இடத்துல ஆயுதம் முறையாக ஒலிக்கும்? உருவினும் இசையினும் அருகி தோன்றும் மொழி குறிப்பு எல்லாம் எழுத்தின் இயல ஆயுதம் அக்கான் காளையான அப்படிங்கிறாங்க. அரை மாத்திரை அளவினாய் ஒலிப்பது ஆயுதம். அது நிறத்தின் மிகுதியும் ஓசையின் மிகுதியும் குறிக்கின்ற போது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து மிகுந்து ஒலிக்கும். அவ்விடத்தில் மாத்திரையின் மிகுதியை வெளிப்படுத்துவதற்காக ஆயுதம் ஒற்றளபடை போல இரட்டித்து எழுத பெறாது.
கற்றெனும் கல்லாதர் அத்தம் சுற்றெனும் தண்டோ டொட்டு பெண்ணை. உரு இசை ஆகியவற்றில் மிகுதியை காட்ட ஆயுதம் ஒற்றளப்படை போல இரட்டித்து எழுதப்பெறும். இதுவே தொல்காப்பியரின் செய்யுளியல் விதியோடு மாறுபடாததாய் விளங்கும் என்பது நச்சினார்க்கினியர் கருத்து. அது கற்று அரை மாத்திரை ஆயுதங்கிறது அரை மாத்திரை அளவை தான் ஒலிக்கும். ஆனால் நிறத்தோட அளவையும் ஓசையோட மிகுதியும் சொல்கிறப்ப அந்த அரை மாத்திரையை விட ரொம்ப அதிகமாக ஒலிக்குமா. அப்படின்னா அரை மாத்திரைன்னா ஆயுதத்துக்கு மொத்தம் அரை மாத்திரை தான். இன்னும் மிகுதியாக ஒலிக்கும்னு என்னது, இன்னொரு ஆயுதம் பக்கத்தில் வரும் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது ஒற்றலை போட போட ஒலிக்காதுன்னு தான் சொல்கிறாங்க, ஆனாலும் வரும்னு சொல்கிறாங்க. அது கற்றெனும் சுற்றெனும் ரெண்டுமே ஒன்று. காக்கு குறிலுக்கு பக்கத்தில் அக்கு வந்திருக்கு, சூக்கு பக்கத்தில் அக்கு வந்திருக்குது. இது கற்று அப்படின்னா உருவத்தை குறிக்குது, அதே சுற்று அப்படின்னா இசையை குறிக்குது. இந்த ரெண்டு இடத்துல தான் ஆயுதம் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒற்றலைப்படை போல இரட்டித்து எழுதப்படுமா. ஆனால் எந்தெந்த இடத்துல இரட்டித்து எழுதப்படும் அப்படின்னா அந்த கீழே கற்றெனும் அப்படிங்கிற இடத்துல ரெண்டு அக்கு வந்திருக்குது. அந்த இடத்துல வந்து ஆனால் அரை மாத்திரை தான், இன்னொரு அக்கு வந்திருக்கிறனால அது ஒரு மாத்திரையாக மாறிடுச்சு. சுக்கு அப்படிங்கிறப்ப ரெண்டு அக்கு வந்திருக்குது, ஒரு மாத்திரையாக மாறிடுச்சு. அதாவது கக்ரு அப்படின்னா நிறக்குறிப்பு, சுக்ரு அப்படின்னா ஒலி குறிப்பு. இந்த ரெண்டு இடத்துல தான் நீட்டி ஒலிக்கும், இரட்டிக்கும். எந்த இடத்துல ஆயுதம் இரட்டிக்கும்னு கேட்டாங்கன்னா நிறத்தையும் ஒளியும் குறிக்கிற இடத்துல மட்டும்தான் ஆயுதம் இரட்டிக்கும். அடுத்தது நெட்டெழுத்துக்கள் அளபெடுக்கும் முறை. அளபடையில் வந்து நெட்டெழுத்துக்கள் வந்து எங்கெங்கே அளபெடுக்கும்னா குற்றிசை மொழிவையில் நின்று இசை நிறைக்கும் நெட்டெழுத்து இம்பர் ஒத்த குற்றெழுத்து. அதாவது குற்றிசை மொழிவையின் நின்று இசை நிறைக்கும் நெட்டெழுத்து இம்பர் ஒத்த குற்றெழுத்து. செய்யுளில் வரும் சொற்கள் சில இடங்களில் அச்செய்யுளுக்குரிய ஓசையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அப்போது நெட்டெழுத்துக்கள் தத்தமக்குரிய இனமொத்த குற்றெழுத்துக்களை அருகில் பெற்று அவ்வோசையை நிறைவு செய்யும். அதாவது ஒரு செய்யுள் எழுதுறாங்க அப்படின்னா சில இடங்கள்ல வந்து ஓசை வந்து குறைந்து ஒலிக்குமா, அதனால அதை என்ன பண்றாங்க அப்படின்னா அதுக்கு இனமான ஒரு குற்றெழுத்தை அதுல சேர்த்தி அந்த ஓசையை நிறைவு செய்யறாங்களாம். அதாவது தனி நெடில் அப்படின்னா ஆ ஆ அப்படின்னா அதனோட குறில் எழுத்து ஆ, ஈ அப்படின்னா அதனோட குறில் எழுத்து ஈ, ஊ அப்படின்னா உ, ஏனா ஏ.
ஓ ஓ. அதே போல் உயிர்மை நெடியில் எப்படி போடுறாங்கன்னா, பெறா அப்படின்னா ரா அப்படின்னா நெடில், அதுக்கு பக்கத்தில் ஆ வருது. குறி அப்படின்னப்ப அந்த ரீ அப்படிங்கிறப்ப அதுக்கு பக்கத்தில் ஈ வருது. தூம் அப்படின்னா ஊ தான், அதுக்கு பக்கத்தில் குறில் ஊ வருது. அது மாதிரி பே அப்படின்னா நெடில், அந்த இடத்த ஏ குறில் போட்டிருக்கிறாங்க பேய் அப்படின்னு. போ அப்படின்னா ஓ கொடுத்துருக்காங்க, அந்த இடத்த குறில் போட்டு போய் அப்படின்னு தன்னோட ஓசையை நிறைவு செய்வதற்காக தமக்குரிய அந்த நெடிலுக்குரிய குறியில வந்து குறியில வந்து ஓசையை நிறைவு செய்வதற்காக பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐ ஔ அளபெடுக்கும் முறை. ஐயும் அவ்வும் எப்படி இப்போ ஆனா ஆ, ஈனா ஈ அப்படிங்கிறாங்க. ஆனால் ஐயுக்கும் அவுக்கும் ஜோடி இல்லை தானே, அது எப்படி இப்போ அளவெடுக்கும் அப்படின்னா, ஐ ஔ என்னும் ஆர் ஈர் எழுத்திற்கு இகர உகர இசை நிறைவு ஆகும். ஐ ஔ என்னும் இரண்டும் தனக்கென இணை எழுத்துக்களை பெறாத நெட்டெழுத்துக்களாகும். அவற்றுள் ஐகாரத்துக்கு இகரமும் ஔகாரத்துக்கு உகரமும் இணை எழுத்துக்களாக நின்று ஓசையை நிறைவு செய்யும். உரநசை, உரநசையி, அந்த இடத்த சையுங்கிறது ஐ, அதுக்கோட இணை எழுத்து என்ன போட்டிருக்காங்க, இகரத்தை போட்டிருக்காங்க. ஔ அப்படிங்கிற இடத்துல அவ்வுங்கிற இடத்துல உகரத்தை போட்டிருக்காங்க. அதனால ஐயுக்கு இகரமும் அவ்வுக்கு உகரமும் இணை எழுத்து. அதுக்கு இனமான எழுத்துக்களை மட்டும்தான் அது அளபெடுத்துக்கும். அப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி. எழுத்துக்கள் எப்படி மொழியாவது? ஓரெழுத்துக்கள் ஒரு மொழி அப்படின்னா நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி. அதாவது நெட்டெழுத்துக்கள்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்னும் நெட்டெழுத்துக்களிலும் தனித்து நின்று பொருள் தரும். எனவே அவை ஓரெழுத்து ஒரு மொழியாகும். இது நெட்டெழுத்து ஏழும் ஓர் எழுத்துன்னு சொல்கிறோம். ஆனா பசு, ஈ ஓர் உயிர், உ தசை, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை, ஔனா பூமி. ஆனால் நன்னூலார் வந்து அவ்வை வந்து தனி மொழியில் சொல்லலை, ஒரு மொழியில் சொல்லலை அவ்வை. ஆனால் தொல்காப்பியர் அவ்வுனா பூமின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கடுத்து குற்றெழுத்தின் தன்மை. குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே. ஆ, இ, உ, ஏ, ஓ என்னும் குற்றெழுத்துக்கள் ஐந்தும் தனித்து நின்று பொருள் தருவது இல்லை. எனவே அவை மொழி என்னும் தன்மை பெறாமல் நிற்கும். அவை வந்து தனியாக நின்று பொருளை தராதான். அதனால விளக்கம், சில எழுத்துக்கள் மட்டுமே உயிர்மை குறிலாக நின்று பொருள் தரும். சில எழுத்துக்கள்னா எத்தனை எழுத்து? ரெண்டே எழுத்து. அந்த தூ ஊ அப்படிங்கிறது தூணா உன்னுன்னு அர்த்தம். அது ஒரு மொழியில் வருது. ஒரு மொழி ஓரெழுத்து ஒரு மொழியில் தூ அப்படின்னா உண்ணு குறில், நோ அப்படின்னா துன்பப்படு. இது ரெண்டு மட்டும்தான் உயிர்மை குறிலா நின்று பொருள் தருமா. ஆனால் குறிலா நின்று பொருள் தராது, உயிர்மை குறிலா நின்று மட்டும்தான் பொருள் தரும். ரெண்டு எழுத்து. மூவகை மொழிகள். மூவகை மொழிகள் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி, ஈரெழுத்து ஒரு மொழி, இரண்டும் இறந்து இசைக்கும் தொடர்மொழி. உளப்பட மூன்றே மொழி நிலை தோன்றிய நெறியே. ஓரெழுத்து ஒரு மொழி, ஈரெழுத்து ஒரு மொழி, இரண்டு இறந்து இசைக்கும் தொடர்மொழி. உளப்பட மூன்றே மொழி நிலை தோன்றிய நெறியே. உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் தோன்றும் சொற்கள் பல. அவை அனைத்தும் ஓரெழுத்தால் ஆகும் ஒரு மொழி, இரண்டெழுத்தால் ஆகும் ஒரு மொழி, இரண்டுக்கு மேற்பட்ட பல எழுத்துக்களை கொண்டு அமையும் தொடர்மொழி என மூன்றாக மட்டும் பாகுபடுத்தப்படும். ஓரெழுத்து ஒரு மொழினா ஆ, அந்த பார்த்தோம்ல மேலே இருக்கிறதே அதுதான். ஆ, இ, தா, வா, இது மாதிரிலாம் ஓரெழுத்து ஒரு மொழி. அதே ஈரெழுத்து ஒரு மொழினா ரெண்டு எழுத்து இருக்கும். கல், மண், கண், கால், இதெல்லாம் ரெண்டு எழுத்து மொழி. தொடர்மொழினா ரெண்டு எழுத்துக்கு மேற்பட்டது எல்லாமே தொடர்மொழி. மயில், திங்கள், வள்ளுவர், இது எல்லாமே தொடர்மொழிங்கிறாங்க. மெய் எழுத்துக்களோட இயக்கம். அடுத்து வந்து எழுத்துக்களின் இயக்கம். எழுத்துக்கள் இயக்கம் அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் இயங்கும் முறை சொல்கிறாங்க. மெய்யின் இயக்கம் அகரமோடு சிவனும். மெய்யின் இயக்கம் அகரமோடு சிவனும். மெய்யெழுத்துக்கள் அனைத்தும் அகரத்தோடு கூடி நின்று இயங்கும் தன்மை பெறும். அது வந்து டாரா லா அப்படிங்கிற நூற்பா 23வது நூற்பாவில் கசபன்னு நம்ம காசப வரும்னு சொல்லிட்டுருக்குறாங்க. அதான் மெய்யின் இயக்கம் அகரமோடு சிவனும்னா இப்போ இக்கு அப்படிங்கிற எழுத்து வந்து இக்கு கூட்டல் ஆ கா, அது மெய்யோடு தான் அது வந்து இயங்கும், தனித்து இயங்காது அப்படிங்கிறாங்க. அடுத்து அதனோட விளக்கம் வந்து உயிரோடு சேர்ந்து மெய்யுக்கு ஒளி வடிவிலும் வரி வடிவிலும் இயக்கம் உண்டு. இக்கு இங்கு போன்றவற்றை காங்கா என ஒலிப்பர். இக்கு முதலியவற்றை எழுதும்போது கா என எழுதிய பின்னரே புள்ளியிடுவர் அப்படிங்கிறாங்க. அதான் இக்கு கூட்டல் அ க அப்படின்னு போடுறோமா, அதுதான் சொல்கிறாங்க. மெய் மயக்கத்திற்கு புறநடை. அடுத்த நூற்பா மெய் மயக்கத்திற்கு புறநடை. தன்னியல் கிளப்பின் எல்லா எழுத்தும் மெய்நிலை மயக்கம் மானமில்லை. தன்னியல் கிளப்பின் எல்லா எழுத்தும் மெய்நிலை மயக்கம் மானமில்லை. மானம்னா இந்த இடத்த குற்றம் இல்லைன்னு அர்த்தம், சரியா? தன்னியல் கிளப்பின் இப்போ இந்தந்த நூற்பா இப்படி தான் வரணும்னு நம்ம விதி கொடுத்துருக்குறோம், அந்த விதியை தாண்டினாலும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்துக்கள் மொழி இடையில் வரும்போது மெய்மயக்கத்தில் கூறப்பட்ட விதிகளுக்கு ஏற்ப வர வேண்டும். ஆயினும் ஒரு எழுத்தின் வடிவம், அதாவது பெயர், இயல்பை சொல்லும்போது அம்மெய்மயக்க நெறியிலிருந்து மாறியும் வரும். அது குற்றமாகாது. அப்படின்னா லா லா அப்படின்னு வந்தால் அதுக்கு பக்கத்தில் யாவும் வாவும் தான் வரும்னு நம்ம படிச்சிருக்கோம். அதே டன்னகரனாவும் நன்னகரனாவும் வந்தால் இந்த 7 மெய்யெழுத்து வரும்னு படிச்சிருக்கிறோம். இவை முற்கூறிய மெய்மயக்க விதிகளுக்கு மாறாக இந்த லகரம் பொது லகரம் எனவும் தன்னகரனா நன்னகரனா எனவும் கூடி நின்றன. எழுத்துக்களின் பெயர்களை கூறியதால் இவை குற்றமற்றதாய் கொல்லப்பட்டன. ஆனால் அந்த நூற்பாவில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அது மாதிரி தான் அந்த விதிப்படி தான் செயல்படணும். ஆனால் இதில் மாறி இருக்குது, இருந்தாலும் தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது 12 உயிர் எழுத்துக்களும் 18 மெய் எழுத்துக்களோடு கூடி உயிர்மெய்யாக ஒலிக்கும். அவ்விடத்து உயிரெழுத்துக்கள் தன் தன்மை இழந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் என மெய்யெழுத்தின் இயல்பாய் சுட்டப்பெறும். அவ்வாறு கூறுவது குற்றம் ஆகாது என நச்சினார்க்கினியார் இந்நூற்பாவிற்கு விளக்கம் கூறுகிறார். அதாவது உயிரும் மெய்யும் கூறுனா உயிர்மெய்யாயிரும். ஆனால் அந்த உயிரெழுத்துங்கிற தன்மை இழந்துருச்சுன்னா அது என்னது? வல்லினம் கசட தபர, மெல்லினம் ஞனநனமன, இடையினம் எரள வரல, அந்த மெய்யெழுத்தோட இயல்பாய் வந்து அதை சுட்டப்பெறுங்கிறாங்க. அவ்வாறு கூறினாலும் தப்பு கிடையாதுன்னு நச்சினார்க்கினியார் நூற்பாவுக்கு விளக்கம் தருகிறார். நன்றி. அடுத்த காணொளியில் இதனோட தொடர்ச்சியை பார்க்கலாம். நன்றி.